வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இது வந்து ஒரு நேர்கட்டிங் ப்ளவுஸ். ஒரு 4 ப்ளவுஸ் சேர்த்தாப்புல கொடுத்துருந்தாங்க. இந்த நேர்கட்டிங் ப்ளவுஸு எப்படி போடலான்னு பாருங்கள். இந்த எழுத்து இருக்க பகுதியை, அதாவது பட்டிக்கு வர மாதிரி மார்பு சுற்றளவு எடுத்துட்டு அந்த கரபகுதியை துணியை வந்து கரபகுதியை மார்பு சுற்றளவு எடுத்துட்டு கரபகுதியை மடித்து 12 இன்ச்சு, அதாவது 10.5 1.5 ப்ளஸ் வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஃபுல்லாக இது 1 மீட்ரு ப்ளவுஸ் நேராக மடக்கி போட்டுக்கணும். இந்த மெத்தடில் நேர் கட்டிங் வெட்டும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புதுசாக பழகிறவங்களுக்கு. கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு பின் துண்டு இறக்கம் இருக்குது இல்லைங்களா ப்ளவுஸினுடையது, தையலுக்கு போக கரெக்டாக அளவு வச்சு குறிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு மடிப்பு, அதாவது பின்கழுத்து இறக்கத்தையும் குறிச்சிட்டு ப்ளவுஸினுடைய பின் முதுகு இறக்கத்தை வச்சோம்னா பின் துண்டு, அதாவது ரெண்டு புறமும் கையை பிடிச்சிட்டு துணியை மடக்கணுன்னா கரெக்டாக துணியை அளவு மாறாமல் அதே 12 இன்ச்சுக்கு அப்படியே திருப்பி போட்டுடலாம். நாலாக கொண்டு வந்துடலாம். நாலாக மடித்து பின் துண்டு இறக்கம் பாருங்கள். அந்த பின்னாடி குறித்ததை முன் பக்கமாக அந்த பக்கம் குறிச்சிக்கலாம் அளவு. கழுத்து அகலத்தையும் அதேமாரி குறிச்சிட்டு இப்போ ப்ளவுஸினுடைய முன் துண்டு இறக்கம் ஒரு அரை இன்ச்சு கூட வைக்கணும். இதுக்கு அளவு மட்டும் குறிச்சிக்கலாம். கழுத்தகலம் டு ஷோல்ட்ரு வந்து 5.5, ஆம்கோல் 5, முன்கழுத்து இறக்கமும் 5. இதுக்கெல்லாம் ஒரு பாக்ஸ் மாதிரி. இப்போ இந்த எழுத்து பார்த்திங்களா, இதில் வந்து ப்ளவுஸில் வெளியில் தெரியாது, நம்ம சைடில் போயிடும் இந்த எழுத்து. அதுக்காக அந்த எழுத்து கனெக்ட் பண்ணிவிட்டு ப்ளவுஸை மடித்து போடணும். ஒரு அரை இன்ச்சு கூட வைக்கிறோம் முன்துண்டு இறக்கத்துக்கு. இந்த பாக்ஸுக்கெல்லாம் வளைவு போட்டுட்டு இதுக்கு 1.5 இன்ச்சு கொடுத்து மார்பு சுற்றளவுக்கு இப்போ 4 இருக்கா, 4 துண்டையுமே சேர்த்தாப்புல அந்த வளைவு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு முன் துண்டுக்கு முன்னாடி 1.5 இன்ச்சு குறைச்சிட்டு நம்ம அரை இன்ச்சு கொஞ்சம் கூட வைக்கணும்னு சொன்னோம்ல, அதை கூட வச்சுட்டு இப்போ பாருங்கள் அந்த துணியை அப்படியே எடுத்துட்டு இப்படியே நேராக கட் பண்ணி எடுத்துட்டா ஈஸியாக இருக்கும். இங்கிட்டு 1.5 இன்ச்சு மடிப்பு கூட்டது, அங்கிட்டு அந்த பக்கம் போட்டு ஒரு சிசர் கட் போட்டுக்கலாம். இப்போ இந்த 4 துணியையும் சேர்த்து வச்சு கையை வெட்டிடணும். ஆம்கோலை வெட்டுறோம் கை பகுதிக்காக. மறுபடி இந்த முன்னாடி இருக்க 2 துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு அரை இன்ச்சு குடஞ்சி வெட்டினா முன் துண்டு குடஞ்சி வெட்டின மாதிரி ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க, நாங்கள் பழகுனதும் இப்படி தான் ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில். இப்போ கழுத்து பகுதியில் கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க துணியை மட்டும், மூடின பகுதியாக இருக்கும் பார்த்தீங்களா 2 துணியை, அதை மேலே இருக்க துணியை மட்டும் முன் துண்டு இறக்கத்தை மட்டும் முன்னாடி வெட்டிட்டு அடுத்தது பின் துண்டு பின் கழுத்து இறக்கத்துக்கு பாக்ஸ் மாதிரி போட்டு வளைவு போட்டு வெட்டிடலாம். இப்போ வந்து ஷோல்டருக்கு வந்து 2 பக்கம் சிசர் கட் போட்டிருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு முதல்ல ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் பின் துண்டு மடித்து தைச்சிக்கலாம். பட்டி இது வந்து கொஞ்சம் துணி தனித்தனியாக போகாமல் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி பழகுனா. ஆனால் இப்படி போட்டு வெட்டும்போது கைக்கு வந்து இப்போ இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சிலர் கை குட்டை கையாக இருந்துச்சுன்னா இந்த நேர் துண்டுலேயே வச்சுக்கலாம், 1 மீட்டர் துணிங்கிறதுனால. இந்த ப்ளவுஸுக்கு வந்து கொஞ்சம் இறக்கம் பை பத்தலை, அதனால் நம்ம இதை பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் லென்த்தாக இருக்கிற துணியை நாலாக மடிச்சுட்டு கை இறக்கம் போட்டு அளவு வச்சோன்னா இப்போ இதுக்கு சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்கு துணியை விட்டுட்டு அந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி போடும்போது கை துணி வந்து குறுக்கு பீஸில், அதாவது நூல் ஓட்டம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து குறுக்கு துணியில் விழுவும். அது ஒன்று தான் இதில் இதாக முடிஞ்சு. ஆனால் துணி வந்து வெட்டுற முறை வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புதுசாக பழகும்போது நேர்கட்டிங்கில் ஃபஸ்ட்டு நேர்கட்டிங்கில் வெட்ட பழகிட்டு அப்புறம் கிராஸ் கட்டிங்கில் பழகணும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டி பழகி பாருங்கள் புதுசாக தைக்கிறவங்க. துணி வந்து தனித்தனியாக கைக்கு தனியாக பட்டிக்கு தனியாக அப்படியே ஈஸியாக கிடைக்கும் நமக்கு. பகுதி பகுதியாக கிராஸில் போடும்போது வெட்டணும், இதில் வந்து ஈஸியாக கிடைக்கும் நமக்கு. அப்படியே தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம், நமக்கு கொஞ்சம் புரியும் புதுசாக தைக்கும்போது. நன்றி நண்பர்களே, thank you.